வணக்கம் உறவுகளே. இன்று நாங்கள் சாக்கடை அரசியல் சார்ந்த விடயங்களைத்தான் பேச இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், நேற்று யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி கூட்டம் நடைபெற்றது. இந்த அபிவிருத்தி கூட்டத்தில் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்கள் பேசாமல் அர்ச்சுனா அவர்கள் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி விடயங்களை அந்த இடத்தில் பேசி சர்ச்சையை உருவாக்கியதன் விளைவு பலரையும் கோபமடைய வைத்திருக்கின்றது. இந்த சம்பவங்கள் திட்டமிட்டு செய்யப்பட்டிருப்பதாக அங்கு நடந்த சூழலை வைத்து அறிய முடிகின்றதாக செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் அவர்கள் அந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடாத்தியிருந்தார். அவர் தன்னுடைய ஆசனத்தில் அமர்வதற்கு அர்ச்சுனாவை தாண்டி போகின்ற போது அர்ச்சுனாவுக்கு கிளுகிளுப்பூட்டி விட்டு சென்றிருக்கின்றார். அங்கு நடந்த பல சம்பவங்களை வைத்து பார்க்கின்ற போது இந்த விடயம் திட்டமிட்டு குழப்புவதற்கான ஒரு முயற்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரணம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் திருமிகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தையிட்டி சார்ந்த பிரச்சனைகளை பேசிக்கொண்டிருக்கின்ற போது அர்ச்சுனா அவரை பேச விடாது தொடர்ச்சியாக சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்த வேளையில் அந்த பேச்சுக்கள் இடைநடுவில் விடுபட்டதை அவதானிக்க முடிந்தது. இது திட்டமிட்டு நடாத்தப்பட்ட விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதேபோன்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய முக்கியமான விடயங்கள் சார்ந்து பேசிக்கொண்டிருக்கையில் அர்ச்சுனா அவர்கள் வேண்டுமென்றே அவர்கள் பேசுவதை குழப்பி தனிப்பட்ட விடயங்களை ஆதாரமற்ற செய்திகளை பேசி சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இதனால் அங்குள்ள பலரும் விசனமடைந்துள்ளனர். இந்த கூட்டம் நடைபெற்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வெளியே வந்தபோது அங்கே நின்ற சமூக ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளுக்கு திருமிகு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீதும் பெண் வைத்தியர் மீதும் ஆபாச கட்டுக்கதைகளை கூறி மீண்டும் மீண்டும் பெண்கள் மீது அறமற்ற செயற்பாடுகளை செய்கின்ற வேலையை அர்ச்சுனா அவர்கள் செய்திருக்கின்றார். அரசியலுக்காக அனுப்பப்பட்ட இப்படிப்பட்டவர்கள் ஆபாச வகுப்பெடுப்பது எந்தளவுக்கு தமிழ் மக்களுடைய பண்பாட்டை பலப்படுத்தும் என்பதை நாங்கள் எல்லோரும் உணர வேண்டும்.
நான் எம்எஸ்டியில் இருக்கிற அப்போ தமிழ் படியன் எடுக்கிறேன். எம்எஸ்டிஎலுக்கு போகிறது மினிஸ்டீரியல் சர்வீஸ் டிவிஷன். அங்கே ஒரு தமிழ் படியன் எடுத்து அவனுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தமிழ் படியன் வச்சுருக்கேன். சரிதானே? ஆகவே எனக்கு எம்எஸ்டி இல்லாதபடியாக அரசாங்கம் பாதுகாப்பு பாதுகாப்பு.
வேலையில் போன ஓணான்களை வீட்டுக்குள் பிடித்து விட்ட தமிழ் மக்களாகிய நாங்கள் இனிவரும் காலங்களில் இப்படியான சாக்கடை அரசியல்வாதிகளை தமிழ் மக்களுடைய அரசியல் பணிக்கு அனுப்ப வேண்டுமா என்பதை சிந்தித்து செயற்பட வேண்டிய காலமாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் கட்டியம் கூறி நிற்கின்றது.
அதான் வணக்கம் டாக்டர். வணக்கம் வணக்கம். நான் ஃபக் you என்ன எனக்கு அது விருப்பமில்லை. இந்த மாதிரியான ஆக்களோட செய்யல. நாங்கள் கூலாக தான் இருந்தாங்க. மீட்டிங் லைவ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். வேற ஃபோட்டோ நினைக்கிறோம். சரியான கூலாக தான் இருந்தாங்க. ஒரு ஸ்பெஷலாக பண்ணணும்னு நடக்கிறது.
தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை தொடர்பாக.
ஓ அதில் அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வேண்டாம், கயேந்திரமார் பொன்னம்பலத்தை பொறுத்த வரைக்கும் வைத்தியர் கிருசாந்தி அவாவோட தனிப்பட்ட நெருக்கமான டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கொள்வோமே. சரிதானே? அந்த ரிலேஷன்ஷிப்பில் கயேந்திரமார் பொன்னம்பலத்துக்கு அவார்டை யூனிட்டை மத்திய அமைச்சுகளை கொண்டு வந்து அவாவுக்கு வடிவாக செய்யணும். ஐ மீன் அவாக்கு செய்யணுமெண்டா அவாக்கு செய்யணுமெண்டு இல்லை, அவார்டை யூனிட்டுக்கு செய்யணும். அவார்டை யூனிட்டுக்குன்னு சொல்லியிருந்தா அவார்டை கேன்சர் யூனிட்டுக்கு செய்யணும். அதில் கயேந்திரமார் பொன்னம்பலம் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி அவாக்கு செய்யுங்க அவாக்கு செய்யுங்கன்னு கேட்டவர். நான் சொன்னேன் அவாக்கு கயேந்திரமார் பொன்னம்பலத்தை செய்ய வேண்டியதான்னு சொன்னாங்க. அதால் கயேந்திரமார் பொன்னம்பலம் கொஞ்சம் கோவப்பட்டு ஃபக் you வந்தார். அப்போ நான் சொன்னேன் அது அவாக்கு செய்யுங்க, எனக்கு செய்ய வேணாம்ண்டு.